ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா தென்னம்பாக்கம் கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய azhagar muthu iyyanar saami கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகிய வயல்வெளிகளும் மற்றும் இயற்கையோடு இணைஞ்சு காணப்படும். மேலும் இந்த கோயில் 400 ஆண்டுகளுக்கு மிகவும் பழமையானதாகவும் azhagar muthu iyyanar saami தனது இரு பக்கங்களிலும் பொற்கலை மற்றும் பூரணி இவர்களுடன் பார்ப்பதற்கு அழகாக காட்சியளிப்பாராம். இந்த கோவிலில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா திருமணத்தடை நீங்கவும், வீடு கட்டுவதற்கும், உடலில் உள்ள குறைபாடுகள் நீங்கவும், வேலைவாய்ப்பு கிடைப்பதற்காகவும் பக்தர்கள் வேண்டிக் கொண்டு அவை நிறைவேறியதும் சிலையாக செஞ்சு வைக்கிறாங்களாம். இந்த கோவிலை தான் நமது RJ Balaji sir தான் ஒரு டைரக்டர் ஆகணும் வேண்டிக் கொண்டு அதை நிறைவேறியதும் ஒரு சிலையாக செஞ்சு வச்சிருக்காராம். நீங்களே அதை பாருங்களேன். இந்த கோவிலுக்கு வருகை புரிந்த அழகு சித்தர் இங்கு பின்புறத்தில் உள்ள கிணற்றில் ஜீவசமாதி அடைந்துள்ளார். இந்த கோவிலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயமும் அழகு சித்தர் ஜலசமாதியும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறது. நீங்க இப்ப பாக்குறது கடந்த 300 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு குயவர் களிமண்ணால் செய்த குதிரைதான் இது. இது பல இடர்பாடுகளையும் தாண்டி இன்றும் கம்பீரமாய் நிற்கிறது. பிரசித்தி பெற்ற இந்த கோவிலுக்கு சித்திரை மாதம் முதல் திங்கட்கிழமை மிகப்பெரிய திருவிழாவே கொண்டாடப்படுகிறது. நீங்க இந்த கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிரதி வாரம் திங்கட்கிழமை போனீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பாகவும் திருவிழா போலவுமே காட்சியளிக்கும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.